அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஏதாவது கிரக பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷ கடைசியில் டிசம்பரில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசியில் குரு இருக்காங்க. மிதுன ராசியில் மிதுன ராசியில் குரு இருக்கார். அவர் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் கடகராசிக்கு வர்றாரு. மீன ராசியில் சனி பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். கும்பராசியில் ராகு, சிம்மராசியில் கேது. இதுதான் மேஜரான கிரகங்கள் இருக்கிறது. ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், அஸ்தம் அப்படின்னா நீங்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இங்கே அஸ்தம்னா கன்னி ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஒரு நல்ல முக்கியமான விஷயம் தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் ஏதோ ஒரு பல நன்மையை செஞ்சால் கூட ஒரு சில தீமைகளையும் அந்த கிரகங்கள் செய்யும். அதே போல் வேறு ஏதாவது ஒரு கிரக நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பாதிப்பை செய்யும். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கோம். இதை மனசில் வச்சுங்க. இந்த வருஷத்தில் நம்ம மெயினாக பார்க்குறது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடி, ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் பலன்கள் தான் பிரதானமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்குற போது முதல்ல இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், வருமானங்கள், செல்வாக்கு கூடும். வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வருஷத்தில் நிறையவே இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் பெரிய லெவலில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக பெரிய மனிதர்களுடைய நட்பு, அவர்களுடைய தொடர்பு, செலிபிரிட்டியுடைய தொடர்பு, இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் அரசாங்கத்தால் காரியத்தை எதிர்பார்க்குறீங்க அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே கூட இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. அதுலேயும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சுறுசுறுப்பாக